Hello friends, welcome to Nellai lovers.
நீதானம்மா என் மனைவி, மாறாதம்மா ஒரு நாளும்.
Friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் எப்போதும் பணம் வந்து கொண்டே இருக்கிறதுக்கு சமையல் அறையில் எந்தெந்த பொருளோட எதை சேர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டில் பூஜை அறைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு நம்ம சமையல் அறைக்கும் கொடுக்க வேண்டும். பூஜை அறை வந்து மகாலட்சுமி தாயார் வந்து இருக்கும் இடம். சமையல் அறை வந்து அன்னபூரணி அம்மா வந்து இருக்கும் இடம். அதனால் அங்கே நாம் செய்யும் ஒரு சில விஷயங்கள் வீட்டில் பண வரவை அதிகரிக்கும். அதுக்காக நம்ம வந்து உழைக்காமல் இருக்கக்கூடாது. நம்மளும் உழைச்சிட்டு இந்த சின்ன சின்ன பரிகாரத்தையும் நம்ம பண்ணோன்னா நம்ம வாழ்க்கையில் பணம் நல்ல வழிக்கே செலவாகும். அப்படி பண வரவை அதிகரிக்க நம்ம சமையல் அறையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது எந்த பொருளோட எந்த பொருளை மிக்ஸ் பண்ணி வைக்கிறது அப்படின்ட்டு. முதலாவது என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு கிண்ணத்தில் இல்லைன்னா ஒரு சின்ன அகல் விளக்கில் டைமண்ட் கற்கண்டையும் வெந்தயத்தையும் மிக்ஸ் பண்ணி வைங்க. இது வந்து மாதத்துக்கு ஒரு முறை மாற்றிட்டோன்னா போதும். ஏன்னா இந்த வெந்தயமும் கற்கண்டும் சுக்கிர பகவானுக்கு உரியதாக சொல்லப்படுகிறது. அதனால் இந்த ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இருக்கிற இடத்துல பண வரவு கண்டிப்பாக அதிகரிக்கும். அடுத்தது என்னதுன்னா, துவரம்பருப்பு வச்சுருப்போம் பாருங்கள் பாத்திரம், அதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு துண்டு சுக்கு போட்டு வைக்கணும். இந்த ரெண்டும் சேர்ந்து இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மகாலட்சுமி வந்து எப்போவுமே குடியிருப்பாள். அடுத்தது மூணாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அரிசி கொட்டி வைக்க அந்த பாத்திரத்தில் வந்து குங்குமப்பூவையும் துளசியும் ஒரு சின்ன மூட்டையாக ஒரு துணியில் வச்சு நம்ம கெட்டி அதை அந்த அரிசிக்குள்ளே நம்ம போட்டு வச்சோன்னா வீட்டில் வந்து பண வரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். அடுத்தது எந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, சர்க்கரை டப்பாவில் வந்து எப்போதும் ஒரு ஏலக்காயும் ஒரு கிராம்பு இந்த ரெண்டையும் போட்டு வைங்க. இது வந்து பணத்தை வந்து வீட்டில் லட்சுமி கடாட்சியம் அதிகரிக்கிறதுக்கு வழிவகுக்கும். ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து சமையல் அறையும் பூஜை அறையும் வந்து ஒரே இடத்துல இருக்கும். அந்த மாதிரி இது வந்து வீட்டுக்கு ரொம்ப நல்லது.
வடமதுரை வைகை நதி, நான் பாடும் தமிழ் பாட்டு தேய்கின்றது.
Thanks for வாட்சிங். பாய்.